வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy green pongal recipe தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த Green pongal வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிரீன்ஸ் அப்படின்னாலே குழந்தைங்களுக்கு விட்டமின் ஏ, அதுக்கப்புறம் கால்சியம், அயன் எல்லாமே சூப்பராக கிடைக்கும். நீங்கள் இதில் ஒரு அரை கப் கொடுத்தீங்கன்னா கூட போதும், குழந்தைங்களுடைய ஓவரால் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான எல்லா சத்துமே இந்த க்ரீன் பொங்கலில் இருக்குது. குயிக் அண்ட் ஈஸியாக அந்த Green pongal recipe குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னராகவோ கொடுக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கான சூப்பர் ஹெல்தி இந்த Green pongal recipe செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு டைம் இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. மறுபடியும் கொஞ்சம் சுத்தமான தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது அந்த அரிசி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறுறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் மல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக வந்து புதினா இலைகள், இந்த மாதிரி புதினா மல்லி எல்லாமே குழந்தைங்களுடைய ஃபுட்டில் சேர்த்து கொடுக்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி காய்ச்சல் எல்லாம் வராது. இப்போ இதையும் சேர்த்துட்டு இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு நாலு மிளகு சேர்த்துக்கிறேன். நாலு மிளகெல்லாம் சுத்தமாக காரமே இருக்காது. ஸோ தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்சுருந்த அந்த அரிசி பருப்பு ரெண்டுமே வந்து நல்லா ஊறி வந்துட்டுருக்கு. அதை வந்து சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா புதினா மல்லி மிளகு, அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். அதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நல்லா திப்பி திப்பியாக இல்லாமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு அந்த அரிசி பருப்பு கூடவே சேர்த்துட்டு ப்ளஸ் இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுக்கணும். அந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நான் கழுவிட்டு அதை சேர்த்துருக்கேன். ப்ளஸ் இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள் டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணால் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கர் மூடியை போட்டுட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு ஆறு விசிலுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா சாஃப்டாக குழைவாக வெந்து வந்துட்டுருக்கு. ஒரு மேஷரை வச்சு நல்லா மசிச்சிருங்க. உங்கள் கண் உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சுட்டு ஸ்டவ்வில் வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நல்லா ஹீட்டான உடனே இதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் துருவுன முந்திரியும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுதான் அந்த பொங்கலுக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இந்த பேனோட சூட்லேயே வந்து நான் வதக்கிக்கிறேன். ஏன்னா ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா இதெல்லாம் கருவி போயிடும். அதை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்து நான் அதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த Green pongal அது கூட நம்ம தாளித்து எடுத்து வச்சுருக்கிற இந்த சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் இந்த முந்திரி இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை டின்னர் டைம்லேயோ லன்ச் டைமில் கூட நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.